ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் இந்தியன் அணி மூன்று விக்கெட்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினாங்க. இந்த போட்டியை முடிஞ்சிட்ட பிறகு ஆஸ்திரேலிய அணியோட கேப்டன் வந்து அருண் பிஞ்ச் அவர்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அருண் பிஞ்சை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருந்தானாக்கா, இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லோவான ஒரு பிச்சாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து ரன்களை அடிக்க முடியறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்ததை எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதே நேரத்தில் வந்து எங்களுடைய பந்து வீச்சாளர்கள் மிக சிறப்பான ஒரு பவுலிங்கை போட்டாங்க. குறிப்பாக நம்ம எடுத்து சொல்லணும்னாக்கா காட்டன் நைல் வந்து மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சை மேற்கொண்டார். இந்தியன் அணியோட பேட்டிங் லைன் அப்போ வந்து ஒட்டுமொத்தமாக வந்து நிலை குலைய வச்சாருன்ற மாதிரி பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா குறைவான ஸ்கோரை வந்து எப்படி நாங்கள் எடுத்துகிட்டு போகும்போதுன்ற போது எங்களுடைய வீரர்களை வந்து மேக்ஸ்வெல் வந்து மிக சிறப்பான ஒரு ஆட்டம், அனுபவமான ஒரு ஆட்டத்தை வந்து ஆடி இருந்தார். அது மட்டும் இல்லாமல் பும்ரா கடைசி ஓவர்களை மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சை வந்து மேற்கொண்டார். இதன் மூலியமாக கடைசி நேர கட்டத்தில் வந்து பரபரப்பு எங்களுக்கு தொத்துக்கிச்சு. ஆனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீரர்கள் வந்து கடைசி ஓவரில் வந்து வெற்றியை வந்து பறிச்சிருந்தது மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்குன்ற மாதிரி அருண் பிஞ்ச் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. குறிப்பாக இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய காட்டன் லைனும் அதுக்கப்புறமா வந்து மேக்ஸ்வெல்லும் தான் இந்த போட்டியோடைய மிகப்பெரிய ஒரு வீரர்களாக நாங்கள் பார்க்குறோம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணியில் என்ன தவறுகள் செஞ்சாங்க நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.